வாங்கம்மா வாங்க, எங்களுடைய வாகனம் இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க இருந்து கிளம்பிரும். வாங்கம்மா வாங்க, நாமக்கல் மாவட்டத்துல ஒரு அரிய வகை சிங்கம் ஷோ காட்டுறதுக்காக வந்திருக்கு.
தளபதி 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 அண்ணா, இந்த சீன் நான் எங்கேயோ பாத்துருக்கேண்ணா.
வாங்கம்மா வா. இந்த சீன் எங்க பாத்திருப்ப? அது அந்த கிளிய அந்த படத்துல பாத்திருப்ப. என்ன அதுல அவரு உள்ள உட்காந்துக்கிட்டு இப்படி வில்லனை இப்படி பிடிச்சிருப்பாரு, இதுல நான் இங்க புடிச்சுக்கிட்டு அவர் இங்க பிடிச்சிருக்கேன் இந்த சீன்.
ஆமா. ஆ சரி சரி, சூப்பர்.
ஆமா ஆமா.
தளபதி தளபதி நானா காலைல அஞ்சு மணில இங்க தான் நிக்கிறேன் நானு.
எத்தனை மணிக்கு வந்த? ஆ அஞ்சு மணிக்கே வந்துட்டியா?
ஆமா ஆமா.
இந்த சிங்கம் காலைல எந்திரிச்சதே எட்டரைக்கு தான். நீ நாமக்கல்ல அஞ்சு மணிக்கு வந்திருக்க, சென்னையில எட்டரைக்கு தான் காலைல எந்திரிச்சிருக்கு, ஒன்பதரைக்கு தான் பல்லு விளக்கி குளிக்க போயிருக்கு.
ஆ
அதுக்கப்புறமா தான் பிளைட் ஏறி சென்னையில இருந்து நாம திருச்சிக்கு வந்து திருச்சியில இருந்து நாமக்கல் வர்றோம். ரெண்டு ரெண்டரை ஆயிரம். நீ அஞ்சு மணிக்கு வந்தியா?
ஆ ஆமாண்ணே, அது எப்ப வேணாலும் வரட்டும்ண்ணே, நமக்கு பிரச்சனை கிடையாது. நம்ம இங்கே தான் இருக்க போறோம். ஆமா, சாயங்காலம் நைட்டு, அடுத்த நாள் காலையில பல்லு விளக்கி தூங்கி எல்லாமே இங்கதான் பண்ண போறேன் நானு.
சரி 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 போ போ. இந்த வித்தையை பாக்குறதுக்கு இப்படி ஒரு பைத்தியக்கார கூட்டம் இருந்துச்சா இந்த வித்தையை பல இடங்கள்ல போய் காட்டலாம். வாங்கம்மா வாங்க வாங்க வாங்கம்மா வாங்க வாங்க.
தளபதி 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 என்ன பேச போறாரு?
பாப்பா என்ன பேச போற சிங்கம்? அது யாராவது எழுதி கொடுத்துருப்பாங்க, பேப்பர் பாக்கெட்ல வச்சிருக்காப்புல, பேசுவாங்க சிங்கம். ஆஹ்
கொள்கையை பத்தி பேசுவாரா?
கொள்கை கொள்கை அவர் பேசுற கொள்கையை பார்த்துதான் பேச வேண்டியிருக்கு. அதையே கீழே இருக்கிறவங்க மாத்தி கீத்தி பேசுறாங்க கொள்கை. அங்க ஓரமா போய் கத்திக்கு போ போ.
சரி தளபதி
ஏய் அங்க இருந்து எதையும் திருடி திங்காத. ஆஹ் ஆஹ் வாங்கம்மா வா வா வா.
தளபதி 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 தளபதி, இன்னைக்காச்சும் ஆணவ கொலை பத்தி நான் பேசுவாரானே?
ஆஹ் சொல்லு. ஆணவ கொலையா? ஆணவ கொலை. அவர் வீட்டு வாசல்ல நடந்தாலே பேச மாட்டாரா? ஆமா போ போ ஓரமா போ. வாங்கம்மா வாங்க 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 வாங்க.
தளபதி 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 இன்னைக்கு தளபதி வந்து ரோஸ் ஸ்டோரி பத்தி பேச போறாரு.
என்னது Vote story vote story இது
Road story road story road story. ஆ ஆ ஆமா. ஆ
அதெல்லாம் சினிமால ஒத்த ஓட்டு திருடி போயிருச்சுன்னு வந்து அதுக்காக எலெக்ஷனை மாத்துறதெல்லாம் இது அரசியல்.
ஆ
இதுலலாம் வேடிக்கை தான் பார்க்க முடியும். புரியுதா?
அப்ப லடாக் பத்தி பேசுவாரு.
லடாக்கு அதுல கெட்ட போட்டுட்டு தெரி படத்துல போற மாதிரி அங்க வேணா போகலாம்.
ஆமா ஆமா ஆமா. ஆ
அதை பத்தி எல்லாம் பேசலாம் முடியாது.
இப்ப ஜிஎஸ்டி பத்தி இன்னைக்கு இருக்கு, டைரக்ட் அட்டாக் இருக்கு இன்னைக்கு.
ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி அதெல்லாம் சும்மா வரும்.
ஆமா,
அதெல்லாம் பேச முடியாது. எது பேசணுமோ அதை பேசுவோம்.
ஏன் பேச மாட்டாரு?
ஜிஎஸ்டி எப்போ வந்துச்சு?
போன வாரம்.
போன வாரம் வந்துச்சுன்னா இந்த சனிக்கிழமையே பேச வைக்க முடியுமா?
ஆ
நாங்க என்ன எழுதி கொடுத்துருக்கோம்னா இந்த வாரம் வந்தது மட்டும் அப்ப பேசுவோம். அதனால அது போன வாரம் வந்துச்சுன்னா அது அடுத்த அடுத்த வாரம் வரும். புரியுதா?
அவ்வளவு டைம் வேணுமா?
ஆமா, அது டைம் எடுக்கும். அது வர்றதே ஒரு வாரம் ஒரு நாள் தான்.
சரி
அதுக்குள்ள எல்லாமே பேசணும்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
சரி.
ஆமா போ போ, நம்பிக்கிட்டே இரு, நாங்கெல்லாம் வருவோம்னு.
ஆ ஆ
தளபதி அடையாளம் தந்த சிங்கமே.
அடுத்த நடிகர்களா? என்ன அடையாளம்?
இல்ல, அவரு தான் எவ்வளவு பேருக்கு அடையாளம் கொடுத்திருக்காரு.
அப்படியா?
ஆ.
சினிமால ராஜ்கிரண் யார் அடை அறிமுகப்படுத்தினாரு?
வடிவேல
வடிவேலு எத்தனை பேர் அறிமுகப்படுத்தினாரு?
அவர் கூட வேலை செஞ்ச ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாரையும் அவர் தான் அறிமுகப்படுத்தினாரு.
சிவகார்த்திகேயனை யார் அறிமுகப்படுத்தினது?
நம்ம தனுஷ்.
தனுஷ்.
ம்.
சரி, அப்படியே தனுஷ் அறிமுகப்படுத்தினதும் அவங்க அண்ணன்.
ம்.
அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். சந்தானம் கூட அவர் மேக்கப் ஆர்டிஸ்ட் அறிமுகப்படுத்தினாரு. இப்படி நிறைய பேர் சொல்லலாம்.
ஆமா.
இந்த சிங்கம் யார எத்தனை பேரை அடையாளப்படுத்துச்சு? இவருனாலதான் நான் சினிமாவுக்கு வந்தேன்னு யார் சொல்லியிருக்கா இது வரைக்கும்? இல்ல இல்ல, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க கூடாது, டென்ஷன் ஆயிருவேன், புரியுதா?
ஆமா, யாருமே இல்ல. நான் இதுல சொல்லப்பா, அரசியல்ல சொன்னேன்.
ஆஹ் இந்த கேரவன்ல இந்த சிங்கத்துக்கு பக்கத்துல வேற ஏதாவது ஒரு பெரிய அணிலோ இல்ல சின்ன அணிலோ நின்றுருக்கா?
ஆ. இல்ல.
வெறும் கார்டு மட்டும் தான் நின்றுருக்காங்க.
ஆமா.
எந்த மாவ பல மாவட்டத்துக்கு போய் அந்த மாவட்ட நிர்வாகிகளை ஏத்தி இருக்காங்க சிங்கம் கூட?
இல்லையே.
இல்ல இல்ல. அப்புறம் எந்த இடத்துல இருந்து இவர் அறிமுகப்படுத்துறாருன்னு சொல்லுவேன்.
ஏறுனா சிங்கம் கச்சிரும்ல.
ஏ, பொதுச் செயலாளரே நாங்க எப்படி வச்சிருக்கோம்? குஷியானதெல்லாம் வச்சுக்கிட்டுன்னு இந்த சிங்கம் பேசிச்சா இல்லையா?
ஆமா.
அதனால போ, அதெல்லாம் தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது. போ போ, வாங்கம்மா வாங்க.
இப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க.
இத பத்தியா சிங்கத்தை பாக்குறதுக்காக ஏர்போர்ட்டுக்குள்ள இருந்து ஒருத்தன் திருட்டு ஐடி கார்டோட உள்ள வரான். திருட்டு பையன். ம், வாங்கம்மா வாங்க வாங்க வாங்கம்மா வாங்க வாங்க.
அதான் இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை அந்த சிங்கம் வருதானே, எதுக்காக வராங்க?
ம், எதுக்காக வருதுன்னா ஷோ காட்டதான்.
சோ காட்டவா?
என்ன வேணாலும் பேசுவோம். நீங்க பாட்டுக்கு வீடியோ எடுங்க, போட்டோ எடுங்க, செல்ஃபி எடுங்க, என்ன வேணாலும் எடுங்க, ரீல்ஸ் கூட எடுங்க.
ஆ ஆ ஆ
யார் போன்ல குவாலிட்டி அதிகமா இருக்குன்னு நீங்களே உங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கோங்க.
அப்படியா?
ஆமா ஆமா, அதுக்கு நான் ஷோ காட்டுறேன், சரியா?
ஆ ஆ சரிண்ணே.
ஆமா, இல்ல எல்லா மாவட்டத்திலயும் இந்த மூஞ்சியை பாக்குறேனே, எல்லா மாவட்டத்துக்கும் வரியா?
ஆமாண்ணே.
அப்ப இருக்க மாவட்டத்துல இருந்து பல பேர் வர்றதில்ல, ஒரே ஆளுதான் பல மாவட்டத்துக்கு வந்துட்டே இருக்கீங்க, வருவீங்க.
எங்க தளபதி எங்க வந்தாலும் நாங்க வருவோண்ணே, வந்து பார்ப்போண்ணே.
இந்த வீட்டு வாசல் சிசிடிவி முன்னாடி கத்துறது நீங்க தான்.
அது வந்து கத்தும் அப்புறம் அவர் கவனத்தை ஈர்க்கணும்ல, அப்பதானே எங்களுக்கு ஏதாவது பண்ணுவாரு.
போ, சரி சரி தம்பி, வெயில் போனோன்னு சொல்லுப்பா, அந்த சிங்கத்தை மேல ஏத்தி பேசணும், சரியா?
சரிண்ணே சரிண்ணே சொல்றேண்ணே.
பா, ஆ வாங்கம்மா வாங்க வாங்க வாங்கம்மா வாங்க வாங்க.
ஆ
வணக்கம் நேயர்களே, நம்மோடு இன்று லயோலா பெல் அவர் இணைந்திருக்கிறார். அவரோட பல கேள்விகளை கேட்போம். சுற்றுப்பயணம் எப்படி போயிட்டு இருக்கு மணி? நல்லா போயிட்டு இருக்கா? எப்படி?
அது சிறப்பா போய்கிட்டு இருக்கு. என்ன ஒரு நெருக்கடியோடய போய்கிட்டு இருக்கு. எங்க போனாலும் நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ஏன் என்ன என்ன?
ஆமா, எங்க போனாலும் பர்மிஷன் தர மாட்டாங்க.
ஆ
நம்ம ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா பண்ண விட மாட்டாங்க.
ம்
ஆளுங்கட்சியோட நெருக்கடி ரொம்ப அதிகமாவே இருக்கு.
ம் இப்போ ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு ஒரு ஆசை ஒரு ஒரு ஆளுங்களுக்கு.
ஆ
கரெக்டாக விஜய் வீட்டு வாசல்ல தான் அந்த இடம் நல்லா ரோடு பெருசாக இருக்கு.
ஆ
அந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் வந்து பர்மிஷன் பண்ணலாமா? வாய்ப்பு இருக்கா?
அது எப்படி அவர் வீட்டு வாசல்ல எப்படிங்க பண்ண முடியும்?
தொந்தரவா இருக்கும்ல.
அது
அப்ப அப்படித்தானே மக்கள் ஜனமா பொதுமக்களுக்கு இருக்கும். அப்ப காவல்துறை எங்கெங்க ஊர்வலம், எங்கெங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு ஏதோ ஒன்று இருக்கோ அங்கங்க அதை தான் பண்ண முடியும். அது எல்லாருக்குமே அதுதான். அது சென்ட்ரல்ல ஆட்சி செய்யறவங்களா இருந்தாலும் சரி, ஸ்டேட்ல ஆட்சி செய்யறவங்களாலும், கூட்டணி கட்சியா இருந்தாலும் சரி, சரிங்களா? ஆ
நாங்க எந்த இடம் கேட்டாலும் அந்த இடத்த தர மாட்டாங்களே, மாத்தி மாத்தி கொடுக்குறாங்க.
இஷ்டத்துக்கு கேட்கக்கூடாது, மக்களுடைய இதுவா பார்த்து கேட்கணும். ம் ஆ சரி, அதை விடுங்க. இப்ப நீங்க வந்து இந்த ஒயரை அறுத்துட்டாங்க அப்படின்றீங்க.
ஆமா.
அந்த பஸ்ஸை சுத்தி ஆயிரக்கணக்கான பேர், நீங்க தான் லட்சக்கணக்கில் சொல்றீங்க, லட்சக்கணக்கான பேரை தாண்டி ஒருத்தன் வந்து எப்படி அந்த ஒயரை கரெக்டா கட் பண்ணிட்டு போனா? அப்புறம் நீங்க போகும்போது மின்சாரத்தை வேற துண்டிக்கிறாங்களா, என்ன அதெல்லாம்?
ஆமாங்க. நாங்க போற இடத்துல தலைவர் பேசக்கூடாதுங்கிறதுக்காக பண்ணப்பட்ட சதி அது.
அப்படியா? அப்ப நீங்களே ஏன் நாகையில போய் ஒயரை கட் பண்ணி விடுங்க, கரண்ட்டை கம்ம கட் பண்ணி விடுங்கன்றீங்க?
ஆமா. ஏங்க நான் நீங்க இது வந்து நெறைய பேர் வந்து விமர்சனத்துக்கு வந்து வந்து கொண்டு வராங்க.
ம்
நான் என்ன கேட்கிறேன்னா, நாகையில நாங்க எதுக்கு கேட்டோம்னா, தலைவர் போகக்கூடிய அந்த இடம், அந்த இடத்துல மின் கம்பிகள் அதிகமா இருக்கு. அதனால யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது.
சாத்திக்கிட்டு ஒழுங்கா இப்படியே நின்று கேட்கணும். அதை விட்டுட்டு வந்து இப்படி இப்படின்னு ஏறி பாயிறதெல்லாம் இருந்தா கரண்ட் பாயதான் செய்யும். மற்ற கட்சி உலகத்திலேயே ஒரு கட்சி வந்து கரண்ட்டை கட் பண்ணுங்கன்னு சொன்ன வரலாறு இதுதான்.
அதனால தாங்க.
எங்க எங்க ஜனங்களுக்கு கரண்ட் இல்லை, எங்க ஜனங்களுக்கு வந்து ரொம்ப அப்பப்போ லோ வோல்டேஜ் ஆகுது, டிரான்ஸ்ஃபார்மர் வச்சு கொடுங்க, இப்படி கேட்ட தலைவர்களை தான் நான் பார்த்துருக்கேன். கட் பண்ணுங்கன்னு கேட்ட ஒரே தலைவர் இவர் தான்.
அதுதான்.
ம்
நீங்க ஆளுங்கட்சி சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அப்படி தப்பா தான் தெரியும்.
பொதுவாக தான் பார்க்குறோம், நீ என்ன வேணா முத்திரை குத்திக்கிங்க, அதை பற்றி கவலை இல்லை.
ம்.
சரி அம்மா, அடுத்த கேள்வி போவோம். இப்போ உங்களுடைய கொள்கை தான் என்ன அப்படின்னு எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருக்காங்களே, என்ன அது?
எங்க கொள்கை கொள்கை என்ன? மதசார்பற்ற ஒரு இத கொண்டு வரணும். அதுதான் எங்க கொள்கை.
இல்ல வேற ஏதோ சொன்னாரு, திராவிடம் தமிழ் தேசியம் இரு கண்கள் அப்படின்னு தலைவர்.
அது வந்து கொள்கை கிடையாது.
என்ன அது இது?
எங்களுக்கு வந்து மதசார்பற்ற ஒரு இத கொண்டு வரணும். அவ்வளவுதான் எங்களோட இதுவே தவிர, இந்த திராவிடம், தமிழ் தேசியம் வந்து மக்கள் வந்து ரெண்டுத்தையும் ஒண்ணா பார்க்கறாங்க.
ஆ
அதனால அத நாங்க வரவேற்கிறோம். அவ்வளவுதானே தவிர, எங்களோட இது வந்து அது கிடையாது.
என்னய்யா இது புதுசா இருக்குது? கொஞ்ச நாள் கழிச்சு அந்த அஞ்சு கொள்கை தலைவர்கள் எதுக்கு வச்சிருக்கீங்க கேட்டா, அவங்க அந்த நேரத்துல சும்மா இருந்தாங்க, அதனால தூக்கிக்கிட்டோம். ஆனாலும் இப்ப நாங்க அப்டேட் ஆகி அண்ணா எம்ஜிஆரை வச்சுக்கிட்டோம். நாளைக்கு வந்து தேவைப்பட்டா நாங்க விஜயகாந்த் எடுத்துப்போம், அதுக்கு அடுத்த நாளைக்கு எங்களுக்கு தேவைப்பட்டா நாங்க வந்து கூல் சுரேஷை கூட எடுத்துப்போம், இல்ல மன்சூர் அலிகான் எடுத்துப்போம்னுவீங்க போலயே.
ஏங்க அதாங்க. எங்களோட இது வந்து என்னன்னா கரெக்ட்டா நாங்க எங்க கொள்கைய வந்து நாங்க பின்பற்றி போயிட்டு இருக்கோம்.
ஆ
அவ்வளவுதான்.
சரி, இந்த விமர்சனங்களெல்லாம் நீங்க எப்படி தாங்குறீங்க?
எங்க எங்களுக்கு வர விமர்சனங்கள நாங்க வந்து ரொம்ப சூப்பரா ஹேண்டில் பண்றோம். அதுவும் இல்லாம எங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் அத வந்து செம்மையா டாக்கிள் பண்றாங்க. அதனால அதெல்லாம் எங்களுக்கு பெரிய பெரிய விஷயமே கிடையாதுங்க. விமர்சனம் வரதான் செய்யும். தலைவருக்கு எந்த அளவுக்கு விமர்சனம் வருதோ, அதே அளவுக்கு எனக்கும் விமர்சனம் வருது.
ஐயோ,
அதெல்லாம் நாங்க வந்து பாத் கண்டுக்கிறதே கிடையாது. விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்கும்போது எங்களுக்கு என்ன கவல?
அது சம்பளமே இல்லாம வேலை செய்யறாங்க.
ஆமா, சம்பளம் இல்லாம வேலை செய்றாங்க. எதுக்கு நான் காசு குடுத்து, "எப்பா நீ பண்ணுப்பா" அப்படின்னு நான் சொல்றோம். அவங்களே பண்றாங்க.
ஆமா, அதாவது நாங்களுமே செம்மையை டேக்கிள் பண்ணி ஒரு வீடியோ எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். எங்களோட வீடியோ கீழேயோ, எங்களோட பர்சனல் ஃபோட்டோ கீழேயோ, இல்லை இன்பாக்ஸ்லேயோ, Facebook inbox, WhatsApp inbox, Instagram இன்பாக்ஸ்லலாம் இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து எப்படி கத்தி கதறி அசிங்க அசிங்கமாக பேசி, அதாவது வாயிலே சொல்ல போனால் மாஃபிங் பண்ணி ஃபோட்டோல இருந்து கேவலமான விஷயங்கள்லாம் பண்ணி அனுப்பியிருக்காங்க. எல்லாத்தையும் அந்த ஐடிக்குள்ளெல்லாம் போயிருக்கோம். போய் பார்த்தா ஃபுல்லாக தளபதியோட வீடியோ, ஃபோட்டோ, ரீல்ஸ் இதாக தான் இருக்கு.
இவங்க தான் பண்ணாங்கன்னு சொன்னா அடுத்து இவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? அவன் என் கட்சிக்காரனே இல்லை, இவங்களே ஃபேக் ஐடியா ஆள் செட் பண்ணி பண்றான்னுவாங்க.
அதுதான் சொல்ல வந்தேன்.
ஆளுங்கட்சிக்கோ இல்லை முன்னொரு மற்ற கட்சிகளுக்கோ வேலை இல்லை, இவங்க அதான் பண்ண பண்ணுவாங்க. நல்லா ஒரு வீடியோ ரெடி பண்ணி வச்சிருக்கோம், எப்படி விமர்சனத்தை இவர்கள் எதிர்கொள்றாங்க அப்படின்றதுக்கு உதாரணத்துக்கு அந்த வீடியோ கூடிய விரைவில் வெளிவரும். ஆ ஓகே சார், அடுத்த கேள்வி போமா?
சொல்லு, கேளு கேளு.
இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னா நீங்க ஆளுங்கட்சியை அதிகமாக விமர்சனம் பண்றீங்க, ஓகே. அடுத்ததா மத்திய அரசாங்கத்தை கொஞ்சம் அடிக்கிறீங்க அப்படிதான் எனக்கு தோணும். ஏன்னா நிறைய விஷயங்கள்ல நீங்க தலையிடவே இல்லை, பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
அதுக்கப்புறமா இந்த எதிர்கட்சி, தமிழக எதிர்கட்சி தொடவே மாட்டீங்களே, கேட்டால் செத்தப்பாம்புன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை நாசுக்கா போட்டு எஸ்கேப் ஆகுறீங்களே. ஆஹ் நீங்க இவரை திட்டினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா பெரும்பான்மையான வாக்கு அங்க போகும். அப்ப அவங்க உங்களுக்கு ஓகேவா? அவங்களுக்கும் போகக்கூடாது, உங்களுக்கு தானே வர வைக்கணும். அப்ப அவங்கள நீங்க விமர்சனம் பண்ணணுமா இல்லையா?
இப்ப நீங்க என்ன கேட்க வரீங்கன்னா, அவங்க கூட நாங்க வந்து கூட்டணி போயிடுவோமா அப்படின்னு கேட்க வரீங்க.
வாய்ப்பு இருக்கு, போவீங்க, வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பே கிடையாதுன்ற நான்.
இல்ல இந்த மாதிரி கட்டிக்கிட்டே பேசுனா எனக்கு ஞாபகம் இருக்கும், ஒரு வீடியோ ஞாபகம் இருக்கு, அதனால கேக்குறேன். போக வாய்ப்பு இருக்கு, கெஞ்சுற வாய்ப்பு இருக்கு.
இல்ல இல்லைங்க, நாங்க போக மாட்டோங்க. ஏங்க நாங்க போனோம்?
ம்
அவங்களே பாசிச கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்க. எங்களோட எதிர்ப்பே அதுதான். பாசிச கட்சி இங்க வரக்கூடாதுங்கிறதான் எங்க எதிர்ப்பு. அப்ப எப்படி நாங்க அவங்க கூட கூட்டணி போவோம்னு சொல்றீங்க நீங்க?
அப்படி
அப்படி நாங்க போக மாட்டோங்க.
சரி. இப்ப இந்த கமல் வந்து கட்சியை வந்து இப்ப எப்படி வந்து நானே திருந்திட்டேன், ப பட்டுட்டேன், கூட்டம்லாம் ஓட்டாகாதுன்னு நானே உணர்ந்துட்டேன், ஒரு தோத்த அரசியல்வாதின்னு அவரே சொல்றாரு.
ம்.
இப்ப அது இவரு ரியலைஸ் பண்றதுக்கு இவருக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
ஏங்க அவரை பத்திலாம் பேசாதீங்க.
ம்
அவரை ஒரு நாள் டார்ச் லைட்டை தூக்கி அடிச்சாரு.
ம்
அப்புறம் வந்து நான் எனக்கு இது பண்ண மாட்டேன், அவங்க எனக்கு தேவையே இல்லைன்னாரு. இப்ப அவங்க கூட கூட்டணி வச்சுட்டு உட்காந்துருக்காரு.
ம்
அவரை பத்திலாம் பேசாதீங்க. கூட்டம் எங்க தளபதியை பாக்குறதுக்கு பதினஞ்சு மணி நேரம் வெயிட் பண்ணி பார்க்க வராங்கங்க. பதினஞ்சு மணி நேரம் வெயிட் பண்ணி அவர் பேசுறத பார்க்க வர மக்கள் வெயிட் பண்ணி ஓட்டு போட மாட்டாங்கங்கிறது என்ன நிச்சயம் சொல்லுங்க?
ஏங்க கூட்டம் எல்லாத்துக்குமே வருங்க. கிரிக்கெட்டுக்கு வரும். சன்னி லியோன் வந்து கடையை திறந்த வரைக்கும் காலையிலேயே வந்து நின்ட்டாங்க. நடிகைகள் வந்து ஏதாவது ஒரு ஜுவல்லரி ஷாப்பு திறந்து வந்தாலும் வந்து நின்றுவாங்க. எல்லாத்துக்கும் கூட்டம் வரும். இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு சனிக்கிழமையா வராரு, மூணாவது சனிக்கிழமை, நாலாவது சனிக்கிழமை, அஞ்சாவது சனிக்கிழமை வரைக்கும் பார்ப்பாங்க. ஏழாவது எட்டாவது சனிக்கிழமைக்கெல்லாம் போர் அடிச்சிடும். ஐயே இது புஸ்வானம்பா, இது என்னப்பான்னு போயிட மாட்டாங்களா? அந்த மாதிரி எதுவும் ஆகாதா? அது மட்டும் இல்லை, இப்போ இந்த இப்போவே வந்துடுறாரு. இப்போ சட்டமன்ற தேதியை அறிவிச்சதுக்கு அப்புறமா தேர்தல் தேதியை அறிவிச்சிருவாங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு சுற்றுப்பயணம்லாம் போவாரா? எனக்கு தெரிஞ்சு போக வாய்ப்பு இல்லை. இப்போவே ரெண்டரை வரைக்கும் எந்திரிச்சு ரெண்டரைக்கு வரைக்கும் உள்ள உட்காந்துட்டு அப்புறம் தான் வந்து பேசுறாரு.
ஏங்க அவர் போவாரு போகலங்கிறது அடுத்த விஷயங்க.
ம்
ஆனா எங்க தளபதி ஒரு கரிஸ்மேட்டிக் லீடருங்க. அவர் எப்ப வந்தாலும் கூட்டம் வருங்க கண்டிப்பா. அவர் எப்ப வந்தாலும் வருங்க. எங்களுக்கு வந்து தினைக்கு வந்து மக்களை பார்க்கணும்னு ஆசைதாங்க. ஆனா விட மாட்டாங்க. பர்மிஷன் கொடுத்தா வந்து பார்ப்போம். சனிக்கிழமை தான் வந்து பார்க்க முடியுது. அதுக்கே இவ்வளோ இது பண்றாங்க. என்ன பண்றது? என்ன என்ன தேடுறீங்க?
ம் தம்பி கிளம்பு, போதும், கிளம்பு கிளம்பு, போதும் போதும், கிளம்பு, போ, போதும் போதும், கிளம்பு.
போதுமா?